திமுகவின் கொள்கைகள் காங்கிரசின் தேர்தல் அறிக்கையோடு ஒத்துப்போகிறது ஸ்டாலின். அப்படி என்ன ஒத்துப்போகுதுன்னு தெரியல. இவர் என்னடானா டெல்லியில் போயிட்டு டிரான்ஸ்லேட்டர் வச்சு எல்லாம் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை புகழ்ந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தில் காங்கிரசின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கொள்கையோடு தான் திமுகவின் முதன் முதலில் வெற்றி பெற்றது. ஆனால் இப்போது அந்த காங்கிரஸோடு பின்னி பிணைந்த பாச கூட்டணியில் இருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? காமராஜர் போன்ற உத்தம தலைவர்கள் இருந்த காங்கிரஸை எதிர்த்து நின்றது திமுக. அதே சமயம் திமுகவின் கொள்கைகள் எல்லாம் இப்போதுள்ள காங்கிரசின் தேர்தல் அறிக்கையில் பிரதிபலிக்கிறது என்று கூறியிருக்கிறார் ஸ்டாலின். இரண்டும் வெவ்வேறு செய்தியாக இருந்தாலும் இரண்டிற்கும் நடுவே உள்ள தொடர்பை நீங்கள் யூகித்திருக்க முடியும். ஆனாலும் நமக்கு சில சந்தேகம் இருக்குது. அப்படி என்ன திமுகவின் கொள்கைகள் இங்கே பிரதிபலிக்கிறது? நீங்கள் எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று கருணாநிதி கேட்டதைப் போல காங்கிரசின் தேர்தல் அறிக்கை ஏதாவது சொல்லுதா? வேங்கை வயல் சம்பவத்துக்கு திமுக அமைதி காத்தது போல சந்தேஷ் காலியில் நடந்த அநீதிகளுக்கு காங்கிரஸ் அமைதி காத்ததை பற்றி என்ன ஒற்றுமை என்று சொல்றாங்களா? இல்ல இவர்கள் சொத்து வரியை தாறுமாறாக உயர்த்தியது போல நாங்கள் சொத்துக்கள் பற்றி சர்வே எடுப்போம் என்று காங்கிரஸ் கூறுவதை தான் ஒற்றுமைன்னு சொல்றாரா? இல்ல திமுக அரசு கோதுமை பீர் பற்றி சிந்திப்பதை போல காங்கிரசின் அறிக்கையில் ஏதாவது சொல்லிட்டாங்களா? இல்ல தமிழ்நாட்டில் எப்படி இவர்கள் சனாதன தர்மத்திற்கு எதிராக இருக்காங்களோ அதே போல வட இந்தியாவில் சனாதன தர்மத்திற்கு எதிராக அரசியல் செய்ததை ஒற்றுமை என்று குறிப்பிடுகின்றனரா? இன்று ஸ்டாலின் பேசியதற்கு பிறகு மக்களுக்கு ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் எழுந்திருக்கு. திமுகவும் காங்கிரசும் எப்போதுமே ஒரே ஒரு ஒற்றுமை உண்டு. பரம்பரை பரம்பரையாக ஒரே குடும்பம்தான் கட்சியை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற கொள்கைதான் அது. இப்போதைக்கு தேர்தல் அறிக்கையிலும் அது போன்ற ஒரு கொள்கை ஒற்றுமை கடைபிடிக்கப்பட்டு வருது. அதாவது பொய் வாக்குறுதி கொடுத்து மக்களை தொடர்ந்து ஏமாற்றுதல். இவர்கள் அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் கொடுப்போம் என்று கூறி ஏமாற்றியதைப் போலவே காங்கிரசும் பணத்தாசை காட்டி மக்களை ஏமாற்ற பார்க்கிறது. இதை தவிர எந்த ஒரு ஒற்றுமையும் இருப்பதாக தெரியவில்லை என்றே சொல்ல வேண்டும்.